மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் மேடை.
ஸோ நீங்கள் எந்த மேடையிலிருந்து பேசுகிறாருன்னு நீங்கள் கவனிச்சிங்கனாலே அந்த மேடையில் யாரெல்லாம் ஒன்று திரண்டிருக்காங்கன்னு நீங்கள் கவனிக்கணும். பத்திரிகையாளன்ற போர்வையில் வந்து திமுகவுடைய கிட்டத்தட்ட திமுகவுடைய அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து திமுகவுடைய ரெகுலர் ஆர்டிஸ்ட்ன்ற மாதிரியே சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? மித்த சில நபர்கள் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரியும் சில நபர்கள் வந்து ஒப்பந்த அடிப்படையில் வருவாங்க, நாங்களாம் வந்து பர்மனெண்ட்டான ஆர்டிஸ்ட்ன்ற மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அப்படி இருக்கும் பொழுது பாண்டே அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து எந்த மேடை எந்த மேடையில் ஏறி எதை பற்றி பேச வேண்டுமோ அதை பற்றி பேசாமல் நீங்கள் ஒட்டுமொத்த கூடாரமும் திமுக எந்த மேடை போட்டாலும் விஜய் பற்றி மட்டும் தான் பேசுறீங்க. பதினஞ்சு கட்சி இருபது கட்சி கூடினாலும் விஜய் பற்றி தான் பேசுறீங்க, பத்து பேர் சேர்ந்தாலும் விஜய் பற்றி தான் பேசுறீங்க, பத்திரிகையாளராக சேர்ந்தாலும் விஜய் பற்றி தான் பேசுறீங்க பொழுது என்னதான் உங்களுடைய பிரச்சனை? அப்போ உங்களுடைய முழு நோக்கமும் விஜய் அவர்களை தனித்து விடணும், விஜய் அவர்கள் அடுத்து அரசியல் களத்தில் மேலோங்கி வந்துவிடக்கூடாது. இன்றைக்கு காலங்காலமாக திமுக அதிமுக ரெண்டு கட்சிகள் இருக்குனாக்கா அந்த கட்சிகள் தான் வேறுண்டு இருக்க வேண்டும். உங்களுக்கு சாதகமாக வந்து திமுக செயல்படக்கூடிய ஒரு நிலைப்பாடை எடுத்ததால் பிஜேபி ஆதரவாளர்களும் திமுகவை ஆதரிப்பதும், திமுகவுடைய எதிரியாக சொல்லப்படக்கூடிய நபர்களை வந்து பிஜேபி ஆதரவாளர்கள் வந்து விஜயை தாக்குவதும் ஒரு காட்சி தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிற பொழுது அப்போ முழுக்க முழுக்க அரசியல் எதை சார்ந்து போகுதுன்னு உங்களுக்கு புரிகிறது. இங்கே ஊடகம் என்பது மிக முக்கியமான அரசியலில் மிக முக்கியமான ஒரு பகுதி. அது வந்து அந்த ஊடகம் என்பது.